தண்ணி திட்டு கும்பல் வந்திருக்குது, தண்ணியை பத்திரப்படுத்துங்க. நாளையிலேருந்து ஒரு லிட்டர் தண்ணி ஆறுநூறுவாங்க. ரெண்டு லிட்டர் தண்ணி வாங்கினா ஆயிரம் ரூபாங்க. இந்த முழுமையான தண்டுபிடியை பயன்படுத்திக்கங்க.
அம்மா, நான் போய் தண்ணி வாங்கிட்டு வந்துடுறேம்மா. நான் கொஞ்சம் தண்ணி இருந்தால் குடுண்ணா. அக்கா, தண்ணி இருந்தால் கொஞ்சம் கொடுங்கக்கா. அம்மா, கொஞ்சம் தண்ணி கொடுமா. இந்த வீடு பூட்டு போட்டுருக்கு போல், வேறு வீட்டுக்கு போய் கேட்கலாம். அக்கா, கொஞ்சம் தண்ணி இருந்தால் கொடுங்கக்கா. தம்பி, கொஞ்சம் தண்ணி இருந்தால் குடுறா.
தண்ணியில வேற ஊற்றி போங்கண்ணா. தண்ணி இல்லடா, போடா.
தம்பி, தண்ணி இருக்குதா? அக்கா, தண்ணி இருந்தால் கொஞ்சம் கொடுங்கக்கா.
தண்ணியே காசு போட்டு தான் வாங்குறோம், இருந்தாலும் ஒரு குடம் பிடிச்சிட்டு போடா.
கடவுளே, தண்ணி இவ்வளோ போகுது. ஐயோ, கொஞ்சம் தண்ணி கொடுங்கடான்னா இவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. எத்தனை வீட்டில் தண்ணி கேட்டோம், ஆனால் இங்கே தண்ணி இப்படி போயிட்டு இருக்குது. இதெல்லாம் கடவுளுக்கு தான் வெளிச்சம். கடவுளே, முழு குடத்தோட வீட்டுக்கு கொண்டு போகணும். எவ்வளவோ காசு செலவு பண்ணுறாங்களே, இந்த பைப்புக்கு ஒரு டேப் வாங்கி போட மாட்டாங்க. திருவது லூஸாகி எவ்வளோ தண்ணி கீழே போயிட்டு இருக்குது. ஒரு வெயிட்டாச்சும் வச்சு பார்ப்போம் தண்ணி நிற்கிதான்னு. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, தண்ணீர் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை.
போதும்டா, தண்ணி இல்லடா, போடா. டேய் கிளம்புடா.
அண்ணா இன்னும் கொஞ்சம் மட்டும் முடிச்சுக்கிறேண்ணா, ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஏன்டா நீ எவ்வளோ சொன்னாலும் போக மாட்டியாடா?
அண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
கிளம்பிட்டே நாயை அவுத்து விட்டுருத்தா போடா.
அண்ணா எப்படியோ போயிடுறேண்ணா போயிடுறேண்ணா. அரை குடத்தோடயே வீட்டுக்கு போகிறோமே. அம்மா தண்ணி கொண்டுக்கிட்டு வந்துட்டேம்மா. சரிம்மா, டியூஷனுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஐயோ, வச்ச செடியெல்லாம் வீணாக போகுதே, அது கொஞ்சம் தண்ணியாச்சும் ஊற்றுவோம்.
உழ வைக்க வச்ச தண்ணியை எல்லாத்தையும் செடிக்கு ஊற்றிட்டு போகிறான் பாரு. நான் திரும்ப தண்ணி எடுக்கணும்னா ரெண்டு மைல் தூரம் இந்த வெயிலில் போகணும்.
உண்டியலில் சேர்த்து வச்ச காசில் ஒரு டேப் அவங்களுக்கு வாங்கி தந்துடலாம். காசை கூட சேமிச்சிடலாம், ஆனால் தண்ணியை சேமிக்க முடியாது. இது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஐயோ, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சே. இன்னும் கொஞ்ச நாள் போணுச்சுன்னா அவங்களுக்கு டேப் வாங்கி தந்துடலாம். எப்படியோ அப்பா கிட்ட சொல்லி ஒரு டேப் வாங்கி வச்சு அதை கொடுத்துருவோம். அண்ணா, அன்னைக்கு நான் இங்கே தண்ணி பிடிக்க வந்தேன்னா அப்போ அந்த டேப்லேருந்து தண்ணி லீக் ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கு ஒரு டேப் வாங்கி போடணுன்னு நான் நினச்சேன். இந்தாங்கண்ணா, இதை அதுக்கு போட்டுருங்கண்ணா.